இப்போ இந்த காளிங்கன் அப்படிங்கிற இந்த மாபெரும் பாம்பு கிரகம் வந்து ரசாதலம் அப்படின்னு அந்த கடைசி 7 உலகங்கள் இருக்குல்ல, அதில் 5வது உலகம் வந்து ரசாதலம். அந்த ஏரியாவில் தான் இருக்காங்க. அந்த ஏரியாவை விட்டு வெளியே வந்தால் பக்கத்தில் வந்து கருடன் இருக்கார். அவர் வந்து மோதி இவங்களை ஃபுல்லும் உடச்சிருவார். அதனால அந்த ஏரியாலே அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு முறை இந்த காளிங்கன் வந்து வெளியே வந்துடுவார். இப்போ என்ன ஆகுது, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இஷ்வாகு அப்படிங்கிற கிரகம் இருந்துச்சுல, சூரியன் வந்து இஷ்வாகுவா வெடிக்கிறார். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 கிரகங்களாக வெடிக்கிறாரு. அதில் ஃபஸ்ட்டு வெடித்த கிரகம் வந்து இஷ்வாகு அப்படிங்கிற கிரகம். அந்த கிரகம் வந்து 100 கிரகங்களாக வெடிக்குது. அதில் வந்தவர் வந்து யுவனாஸ்வன். அவர் வந்து தானே வெடித்து வெடித்து மாந்தாதா அப்படிங்கிற மாபெரும் கிரகமாக வர்றாரு. மாந்தாதானா மிகப்பெரிய தாதா. இந்த மொத்த யூனிவர்ஸையும் கிட்டத்தட்ட மாந்தாதா ஆட்சி புரிஞ்சார். அவரோட கண்ட்ரோலில் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாந்தாதா அப்படிங்கிற கிரகம் வந்து இந்த மதுரா, இப்போ கிருஷ்ணர் இருக்காருல்ல, அந்த ஏரியாவில் தான் இவங்க இருந்தாங்க. இப்போ இந்த மாந்தாதா வந்து அந்த இந்திரனோட எல்லா எனர்ஜியும் அவர் உறிஞ்சி அவர் வந்து மிகப்பெரிய தாதாவாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து வெடித்தது 3 கிரகங்கள் அவர்கிட்ட இருந்து வெடிச்சிச்சு. புருகு சன், அம்பரீஷன், முசுகுந்தன் அப்படின்னு 3 ஆண் கிரகங்களும் 50 பெண் கிரகங்களும் வெடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 50 பெண் கிரகங்களும் பக்கத்தில் வந்து சௌபரி அப்படிங்கிற கிரகம் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிரகம் தன்னோட ஈர்ப்பு விசையில் இந்த 50 கிரகங்களையும் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்து சுற்ற ஆரம்பிக்கிறார். அப்போ சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த ஏரியாவில் மதுராங்கிற ஏரியாவில் தான் அந்த சௌபரி முனிவரும் இருக்கார். அங்கே வந்து இந்த யமுனை நதிக்கரையில் வந்து நிறைய நட்சத்திரங்கள், விண்மீன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, நட்சத்திரங்கள் நிறையா இருக்குது. அதில் இருக்கிறதுலே பெரிய நட்சத்திரத்தை வந்து அந்த பக்கம் வந்த கருடர் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துட்டு போயிடுறார். அப்போ இங்கே வந்து அந்த கண்ட்ரோலில் இருந்த எல்லா நட்சத்திர கூட்டமும் அப்படி செதறி கீழே வந்து ஈர்ப்பு விசை இல்லாத காரணத்தினால எல்லாமே விழுந்து நொறுங்கி போயிருச்சு. இப்போ இந்த ஏரியாவில் இருந்த அந்த சௌபரி முனிவரும் வந்து அந்த கருடன் வந்த ஸ்பீடில் அந்த கருடனோட மோதி கருடன் வந்து அந்த வேறு பக்கம் தூக்கி எறியப்படுறாரு. இங்கே சௌபரி முனிவர் வந்து அப்படி எரிஞ்சு ஒன்றுமில்லாமல் போயிடுறாரு. அவர் கூட இருந்த அந்த 50 கிரகங்களும் எரிஞ்சு பெண் கிரகங்களும் எரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருடன் வந்து வேறு ஏரியாவுக்கு தூக்கி எறியப்பட்டுறாரு. இந்த பக்கம் அவருக்கு வந்து வர முடியாது இப்போதைக்கு. அதனால இப்போ இந்த காளிங்கன் அப்படிங்கிற கிரகம் வந்து அந்த 5வது ரசாதலத்தில் இருந்துச்சுல்ல, அங்கேருந்து அவர் வந்து வெளியே வரும்போது அவர் வந்து கருடனோடு சேர்ந்து மோதி இந்த ஏரியாவுக்கு தூக்கி எறியப்படுறார். இந்த ரசாதலத்தில் இருக்கிற அந்த பாம்பு கிரகங்கள்லாம் வந்து பயங்கரமான விஷங்களை கக்கிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த காளிங்கனோடு சேர்ந்து 105 பாம்பு கிரகங்கள் வந்து இருக்குது. இவங்க வந்து கத்ருவோட குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வினதை அப்படின்னு இன்னொரு கிரகம் இருந்துச்சு. அதுக்கிட்ட இருந்து வெடித்து செதறின கிரகம்தான் அருணனும் கருடனும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வினதையும் கத்ருவும் நம்ம கஷ்யப முனிவராக சுற்றிக்கிட்டு இருந்த கிரகங்கள். இப்போ இந்த காளிங்கன் பயங்கரமாக விஷத்தை கக்குன அந்த காளிங்கன் வந்து இப்போ இந்த யமுனை நதியில் இவர் இருக்கார். இப்போ கிருஷ்ணர் இந்த ஏரியா இவங்க வந்து வர்றாங்க. இந்த பிருந்தாவன் கோகுலத்திலேருந்து இந்த பிருந்தாவன்கிற ஏரியாவுக்கு வரும்போது இந்த காளிங்கன் அப்படிங்கிற இந்த மாபெரும் விஷ அந்த கிரகம் வந்து தன்னோட விஷத்தை கக்கிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த கிரகத்தோட சேர்ந்து அந்த கிருஷ்ணருங்கிற கிரகம் வந்து மோதி இந்த காளிங்கன் அப்படிங்கிற கிரகத்தை அந்த கூட்டத்தோட வந்து இந்த பார்க்கடல் அப்படிங்கிறத வந்து சமுத்திரம்னு சொல்கிறாங்க. அந்த பார்க்கடலில் தூக்கி வீசி எரிஞ்சிருவார் அப்படின்னு இவர் மோதின ஸ்பீடில் அந்த காளிங்கன்கிற அந்த மாபெரும் கிரகம் தன்னோட கூட்டத்தோட வேறு ஏரியாவுக்கு தூக்கி எறியப்பட்டுருச்சு. அப்போ இந்த ஏரியாவில், இந்த பிருந்தாவன்கிற ஏரியாவில் கிருஷ்ணரும் அவரோட சேர்ந்த நந்தகோபர் மிச்ச கிரகங்கள் யமுனை ஆற்றங்கரைக்கு இந்த பக்கம் மதுரா, அந்த பக்கம் பிருந்தாவன் இருக்குது. அந்த பிருந்தாவனில் இவங்க நிம்மதியாக சுற்றி.